வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம முருங்கை மரத்தில் உள்ள கம்பளி பூச்சியை எப்படி அழிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல நம்ம வந்து முருங்கை மரத்தை அப்பப்போ அதோட கிளைகளை வந்து நீளமாக வளரும் போது வெட்டி விட்டுருணும் பார்த்துருங்க. அப்போ தான் அதோட கிளைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம வெட்டி விட்டாச்சுன்னா தான் என்ன ஆகும்னா, அந்த அதிகப்படியாக அந்த காற்று அடிக்கும் போது அந்த கிளைகள் வந்து முறிஞ்சு விழாமல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பார்த்துருங்க. இப்போ அதை நம்ம வெட்டி விடாமே விட்டோம்னா நல்லா நீளமாக வளர்ந்துக்கிட்டே போகும் பார்த்துருங்க. ஒரு சின்ன காற்றடிச்சாலும் மரமே முறிஞ்சு விழுறதுக்கே வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. இப்போ இந்த அதோட தண்டு பகுதியில் இந்த மாதிரியா கம்பளி பூச்சிகள் வந்து உட்கார்ந்து அது இனப்பெருக்கம் செஞ்சு பரவும் போது அந்த முருங்கை மரம் என்ன ஆகும்னா, அந்த முருங்கை மரத்தில் உள்ள இலைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா பழுத்து கீழே உழ ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. அந்த சைடில் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்துருங்க. இந்த கம்பளி பூச்சிகள் இப்போ இதுதான் வந்து ஆரம்ப ஸ்டேஜ், அதனால கொஞ்சமாக பரவிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் போக போக மரத்தில் எல்லா இடத்துலையுமே பரவிடும் பார்த்துருங்க. ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சுனாலே இந்த இதில் தெரியக்கூடிய இலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் கலரில் மாறி இப்போ இந்த இலைகள் எல்லாமே நமக்கு பார்க்கும்போது பச்சை கலரில் இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் போக போக அந்த ஒவ்வொரு இலைகளாக மஞ்சள் படர்ந்து அந்த ஒவ்வொரு இலைகள் வந்து காஞ்சி கீழே விழ ஆரம்பிச்சிருங்க. கீழே விழுந்து மரமே மொட்டையாயிரும் பார்த்துருங்க. எந்த இலையும் இல்லாமல் பார்க்க சும்மா மொட்டையாக நமக்கு தெரியும் பார்த்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த கம்பளி பூச்சிக்கு என்ன மருந்து அடித்து அதை நம்ம அழிக்கணுமோ அதை நம்ம முற்றிலுமா அழிச்சிடணும் பார்த்துருங்க. இல்லைன்னா ஒரு மரத்தில் இப்போ நமக்கு வந்து ஒரே ஒரு மரம் இருந்தால் நம்ம அந்த கம்பளி பூச்சியை ரிஸ்க் எடுத்து அழிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து அந்த முருங்கை விவசாயமாக, அதாவது இப்போ நிறைய மரம் வச்சு வளர்க்கும் போது அதில் ஒரு மரத்தில் முருங்கை பூச்சி வந்தாலும் அதுக்கு பக்கத்தில் உள்ள முருங்கையில் எல்லாமே இந்த முருங்கை பூச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த முற்றிலுமா அந்த முருங்கை விவசாயத்தையே பாதிச்சிரும். பிஞ்சுகள் வரக்கூடிய சமயத்தில் இந்த கம்பளி பூச்சிகள் அதில் போய் உட்காந்து அந்த அதில் உள்ள இலைகளை எல்லாம் சாப்பிட்ரும். அது மட்டும் இல்லாமல் அந்த பூக்கள் பிஞ்சுகளையும் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அந்த அந்த முருங்கை விவசாயத்தையும் முற்றிலுமாக பாதிச்சிரும் பார்த்துருங்க. இப்போ முருங்கை மரம் வந்து காய்க்க ஆரம்பிக்கும் போது மரத்தோட அடியில் கொஞ்சம் பெருங்காயத்தை நம்ம வந்து புதைச்சி வச்சிட்டோம்னா அதாவது காய்க்காத மரமும் வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. ஏன்னா நமக்கு ஒரு சில முருங்கை மரத்தை பார்க்கும்போது தெரியும், நல்ல பெரிய மரமாக வளர்ந்துருக்கும்.
ஆனால் இந்த மரம் வந்து ரொம்ப நாளாயும் காய்க்காம இருக்கும் பார்த்துருங்க. அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் போல பெருங்காயத்தை அந்த மரத்தோட மூட்டுக்கு பக்கத்தில் புதைச்சி வச்சு நல்லா தண்ணி பாய்ச்சி வச்சுனாலே போதும், அந்த முருங்கை மரம் வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. அடுத்து முருங்கை மரத்தை வந்து நம்ம எப்படி தான் நல்லா பராமரிச்சுட்டு வந்தாலும் கம்பளி பூச்சிகள் வந்து அதோட கிளையில ஒட்டிக்கிட்டு நல்லா வளர்ந்து பெருசாயிரும் பார்த்துருங்க. நம்ம அதை வந்து முறையாக கவனிச்சுக்கிட்டே இருக்க பார்த்துருங்க. நமக்கு வந்து எந்த மரத்துல கம்பளி பூச்சி உளுந்துருக்கு அப்படிங்கிறத நல்லா நம்ம கவனிச்சுக்கணும் பார்த்துருங்க. நம்ம வந்து கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த முருங்கை மரத்தோட மகசூலையே சுத்தமாக பாதிச்சிரும் பார்த்துருங்க. இப்போ அந்த கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்த நம்ம வந்து சோப்பு கலந்த தண்ணீரை அது மேலே ஊற்றி அதை நம்ம கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. இது வந்து ஒரு முறை பார்த்துருங்க. இப்போ நான் என்ன முறையை கையாள போறேன் அப்படின்னா, நம்ம வந்து அந்த வயலுக்கு நெல் வயலுக்கு எல்லாம் நம்ம போடுவோம் பார்த்துருங்க யூரியா. அதை வந்து தண்ணியில கரைச்சி இந்த கம்பளி பூச்சி மேலே ஊற்றி இதெல்லாம் ஈஸியாக கட்டுப்படுத்த போகிறோம் பார்த்துருங்க. இப்போ வந்து ஒரு 50 கிராம் அளவு யூரியா இருந்தாலே போதும் பார்த்துருங்க. நம்ம இப்போ நான் அதில் காட்டுறேன். அந்த கம்பளி பூச்சியை ஃபுல்லாகவே கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. கொஞ்சம் போல் நல்லா தண்ணியில் கரைச்சி அது இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக தெளிச்சு விட்டாச்சுனாலே போதும், அந்த கம்பளி பூச்சி முழுசாவே செத்து போயிடும் பார்த்துருங்க. அதுக்கு மேலே அந்த மரத்தில் அந்த கம்பளி பூச்சி வரவே வராது பார்த்துருங்க. அந்த கம்பளி பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருந்துச்சுனாலே இந்த மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பார்த்துருங்க. அந்த மேலே நம்ம வந்து பச்சை கலராக இருக்க வேண்டிய இலைகள் எல்லாமே காஞ்சி நமக்கு மஞ்சள் கலரில் ஆயிரும் பார்த்துருங்க. இது இன்னும் கொஞ்சம் நாள் போக போக நல்லா சுத்தமாக காஞ்சி கீழே உழ ஆரம்பிச்சிரும் பார்த்துருங்க. மரமே நமக்கு வந்து மொட்டையாக பார்க்குறதுக்கு இருக்கும் பார்த்துருங்க. இப்போ அதை நம்ம வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த அந்த முருங்கை மரத்தில் உள்ள முருங்கை பூச்சியை நம்ம வந்து கண்டிப்பாக நல்லபடியாக கட்டுப்படுத்திடணும் பார்த்துருங்க. அந்த வந்து கம்பளி பூச்சி வந்து மழையில தானா அழிஞ்சிரும் அப்படின்னு விட்டுட்டா அது வந்து மரத்துல இருக்கிற வரைக்கும் காய் வர்ற பிஞ்சு எல்லாம் ஒரு விதமான ஈ வந்து அதில் உட்கார ஆரம்பிக்கும் பார்த்துருங்க. அதோட அந்த சின்ன பட்டாம்பூச்சியும் தட்டாம் போன்றவைகளும் வந்து அதில் உட்கார்ந்து முருங்கை காயில உள்ள சாறையெல்லாம் உரிய ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. அது முழுசா சாறை உறிஞ்சதுக்கு அப்புறமா காய் வந்து முழுசா காஞ்சி போயிடும் பார்த்துருங்க. அதனால வந்து வந்து சின்ன ஈ, அது வந்து பல ஈ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருங்க. அந்த ஈ வந்து முருங்கை பூவிலையோ இல்லை முருங்கை பிஞ்சுலையோ வந்து உட்காந்து ஒரு சின்ன துளை மாதிரி இட்டு வச்சிரும் பார்த்துருங்க. அந்த துளை மாதிரி இட்டு வச்சுனாலே அது என்ன ஆகும்னா அதுக்குள்ள வந்து சின்ன புழு வந்து உற்பத்தி ஆயிரும் பார்த்துருங்க. புழு உற்பத்தி ஆச்சுன்னா அந்த காயில உள்ள அந்த சாறை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும் பார்த்துருங்க. அந்த புழு வந்து உயிர் வாழ்றதே அந்த சாறை ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்து தான் உயிர் வாழும் பார்த்துருங்க. அதை எல்லாமே உறிஞ்சி எடுத்துச்சுனாலே அந்த வந்து முருங்கைக்காய் வந்து சுத்தமாக காஞ்சி போகும் பார்த்துருங்க. இப்போ அந்த ஈயை நம்ம வந்து அப்படியே விட்டுட்டா மரத்துல உள்ள எல்லா காய்களும் வந்து நமக்கு வந்து சுத்தமாக காஞ்சி போயிரும் பார்த்துருங்க. அந்த ஈ வந்து எல்லா காய்கள் மேலேயும் உட்காரும் பார்த்துருங்க. அதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாயிரும் பார்த்துருங்க. அதனால வந்து கம்பளி பூச்சியை நம்ம சாதாரணமாக நினச்சி அதுவாக வெயிலில் காஞ்சி அழிஞ்சிரும், இல்லைன்னா மழையில தானாக அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது பார்த்துருங்க. ஏதாவது ஒரு தடுப்பு முறையை பயன்படுத்தி கம்பளி பூச்சியை அழிச்சிடணும் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா நான் அந்த முருங்கை விவசாயத்தையே மொத்தமாக பாதிச்சிரும் பார்த்துருங்க. அதனால நம்ம வந்து அந்த கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்துறது வந்து ரொம்ப அவசியம் பார்த்துருங்க. இப்போ இந்த கம்பளி பூச்சிக்கு வந்து கொஞ்சம் போல் யூரியாவை வச்சு நான் அதை எப்படி கட்டுப்படுத்துறேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்துருங்க. இப்போ இந்த சின்ன கிளாஸில் ஒரு 50 கிராம் அளவு யூரியா எடுத்துக்கணும் பார்த்துருங்க. அதில் வந்து அந்த கிளாஸு நிறையா கொஞ்சம் போல் தண்ணியை ஊற்றி ஒரு சின்ன குச்சை வச்சு நல்லா கரைச்சிக்கணும் பார்த்துருங்க. நல்லா அதாவது அந்த பொடி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துடணும் பார்த்துருங்க. கரைச்சி எடுத்தாச்சுன்னா தான் அந்த நம்ம கம்பளி பூச்சி மேலே ஊற்றும் போது நல்லா இருக்கும் பார்த்துருங்க. சுத்தமாக கரைச்சி எடுத்துக்கிடணும், எந்த வித கட்டியும் இல்லாமல். அதாவது யூரியா வந்து தண்ணியில் ஈஸியாக கரைஞ்சிரும் பார்த்துருங்க. இப்போ வேற ஏதாவது உரங்கள் தான் தண்ணியில் கரையிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். இந்த யூரியாங்கிறது வந்து தண்ணியில் ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும் பார்த்துருங்க. இப்போ நான் இதில் வந்து கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுனேன். அந்த ஒரு சின்ன பொடி இல்லாமையே யூரியா வந்து சுத்தமாக கரைஞ்சிட்டு பார்த்துருங்க. இப்போ இதை நம்ம வந்து அந்த கம்பளி பூச்சி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து முழுசாக ஊற்றி விட்டுறோம் பார்த்துருங்க. முழுசாக ஊற்றி விட்டாச்சுனாலே அந்த கம்பளி பூச்சி வந்து ஒரு நாள் இல்லை 2 நாளைக்குள்ள சுத்தமாக அவ்வளவுமே இறந்து போயிடும் பார்த்துருங்க. இறந்து பெய்யாச்சுன்னா தான் நமக்கு வந்து அந்த முருங்கை மரத்தை பாதிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிரும் பார்த்துருங்க. நல்லா கலக்கி எடுத்துட்டு இப்போ அதை நான் வந்து எப்படி ஊத்துறேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த கம்பளி பூச்சி இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஃபுல்லாக நனையிற மாதிரி இந்த யூரியா கலந்த தண்ணியை நம்ம ஊற்றி விடணும் பார்த்துருங்க. அந்த கம்பளி பூச்சி எல்லா பூச்சி மேலேயும் படுற மாதிரி நம்ம ஊற்றி விடணும். அது மட்டும் இல்லாமல் அந்த மரத்தில் வச்சுக்கிட்டு சைடாக எல்லா இடத்துலையுமே நனையிற மாதிரி நம்ம ஊற்றி விட்டாச்சுனாலே போதும் பார்த்துருங்க. ஒரு 1-2 நாளையில் அந்த கம்பளி பூச்சி எல்லாமே சுத்தமாக செத்து போகும் பார்த்துருங்க. நான் வந்து அதுக்கு அடுத்ததும் இந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது இந்த கம்பளி பூச்சி இருந்த இடத்துல திரும்பவும் அந்த கம்பளி பூச்சி இருக்கா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன் பார்த்துருங்க. இப்போ வந்து இந்த யூரியாவை அந்த கம்பளி பூச்சி இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே ஊற்றி விட்டாச்சு. இப்போவுமே இந்த கம்பளி பூச்சிகள் எல்லாமே ஒவ்வொன்றா நெளிஞ்சுக்கிட்டு இருக்கு பார்த்துருங்க. இப்போ இது வந்து அதுக்கு அடுத்தல, அதாவது யூரியா கலந்த தண்ணீரை ஊத்துனதுக்கு அப்புறம் மறுநாள் எடுத்த வீடியோ பார்த்துருங்க. இதில் பார்க்கும்போது ஒரு கம்பளி பூச்சி கூட இல்லை. ஒரு கம்பளி பூச்சி மட்டும் தான் அதில் செத்து போய் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்துருங்க. மீதி எல்லாமே கீழே விழுந்துருச்சு.
எந்த வித கம்பளி பூச்சியும் இல்லாமல் சுத்தமாக அழிஞ்சிருச்சு பார்த்துருங்க. இப்போ இதுக்கு நம்ம வந்து அந்த யூரியாவுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 ரூபா மட்டும்தான் செலவாகும் பார்த்துருங்க. நம்ம வந்து அதிகப்படியான செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை பார்த்துருங்க. இந்த கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு கம்மியான செலவுலேயே ஈஸியாக நம்ம வந்து இந்த கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்திட்டு பார்த்துருங்க. இப்போ இதே மாதிரி நிறைய விவசாயம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அந்த முருங்கை பூச்சியை வந்து முறையாக நம்ம வந்து கெமிக்கல் மருந்து அடித்து இதை நம்ம கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. இப்போ இதுக்கு வந்து ரோக்கர் அப்படிங்கிற மருந்து உண்டு பார்த்துருங்க. அதை அடிச்சும் இந்த முருங்கை பூச்சியை நம்ம வந்து முழுசாக கட்டுப்படுத்திடலாம் பார்த்துருங்க. இந்த கம்பளி பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு இன்னொரு முறையும் இருக்கும் பார்த்துருங்க. அது என்னன்னா, இந்த வேப்பங்குலைய நம்ம வந்து தண்ணியில ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுக்கணும் பார்த்துருங்க. ஊற வைக்கும்போது அந்த அதில் அந்த வேப்ப இலையில உள்ள கசப்பு தன்மை எல்லாமே அந்த தண்ணியில இறங்கிரும் பார்த்துருங்க. அந்த தண்ணியை வந்து இந்த கம்பளி பூச்சி இருக்கக்கூடிய இடத்துல எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்ப்ரேயை வச்சு நம்ம அதில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டாச்சு அப்படின்னாலே அந்த கம்பளி பூச்சி வந்து மறுநாளே அது எல்லாமே செத்து போயிடும் பார்த்துருங்க. அந்த முறையை பயன்படுத்தியும் நம்ம வந்து இந்த கம்பளி பூச்சி அழிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சோப்பு இருக்குல்ல, சோப்பை நல்லா தண்ணியில் கரைச்சி அது மேலே ஊற்றியும் அதை நம்ம வந்து இந்த கம்பளி பூச்சியை முழுசாக கட்டுப்படுத்தலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.